திருவேள்விக்குடி பரிமள சுகந்தநாயகி உடனாய ஸ்ரீ மணவாளேஸ்வரர் ஆலயம் குடமுழுக்கு 2/2/2024. இன்று 1ஆம் தேதி குருமகா சன்னிதானங்கள், திருப்புகலூர் குருமகா சன்னிதானங்கள் அவர்களும் சூரியனார் கோயில் சூரிய குருமகா சன்னிதானங்களும் எழுந்திருக்கிறார்கள். இது மூன்றாம் கால பூஜை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது சிறப்பாக. திரு அன்பழகன் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் இவர் ஒரு 4 மாதமாக இந்த ஆலயத்தை சிறப்பாக முன்னெடுத்து சென்று மிக மிக சிறப்பாக செய்திருக்கிறார். ஒரு பெரிய அளவிலே கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் நிலைத்திருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார். பின்னால் நான் விரிவாக சொல்கிறேன். நிறைய மக்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறார்கள். ஒரு சொர்க்கலோகம் என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா, அந்த அளவுக்கு இந்த யாகசாலை பணியை குத்தாலத்தைச் சேர்ந்த ஒரு அன்பர் அற்புதமாக செய்திருக்கிறார். என் அருகே அமர்ந்திருப்பவர் திரு SKR Balu என்று பேர், துர்காதேவி டிரான்ஸ்போர்ட் தலைவர். இவர் மாவட்ட தலைவராக அறங்காவலர் குழு இருக்கிறார். பல ஆலயங்களை 20 ஆண்டுகளாக தொடர்ந்து எடுத்து திருப்பணிகள் செய்து வருகிறார். என்னோட பழக்கம் உள்ளவர். இந்த ஆலயத்திற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் நேரடியாக உடனே வந்து அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.